பண்ணிடு. ஃபுல்லாக கவர் பண்ணு கோயில்.
Your destination is on the left.
அந்த இதெல்லாம் ஸ்ரீராமர் ஜெயின். ஆ இன்னைக்கு Melbourne Durgai Amman கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப ராக் பேங்க்குங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இடம், சூப்பராக இருக்கும் கோயில் போல இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வர்றோம் கோயிலுக்கு. வந்தால் கேட் நம்பர் சிக்ஸில் உள்ள என்ட்ரி ஆகணும். Gate number six. கோபுரமெல்லாம் நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் இருக்குது. பூஜையே எல்லாம் அந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறாங்க. மெல்டனுக்கு ரொம்ப பக்கம் இது. கோபுரமெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் துர்க்கை அம்மன் கோயில். உள்ளே போய் பார்க்கலாம். இப்போதான் ஃபஸ்ட்டு வாட்டி நாங்கள் வர்றோம். விநாயகர் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்க விநாயகர். இது வந்து ஸ்ரீராம் தர்பார், ராமர் லக்ஷ்மணன் போல் இருக்குது. நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் இருக்குது, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ராதாகிருஷ்ணர். துர்க்கை அம்மன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அடுத்தது நம்ம விநாயகர். அடுத்தது சிவான். கொஞ்சம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா நல்லா கார்போர்ட் போட்டு வச்சிருக்கிறாங்க. அழகாக இருக்குது கோயில், ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயே வந்தீங்கன்னா நவகிரகம் இருக்குதுங்க.
கூட்டம் ஒன்றும் அவ்வளோ ஜாஸ்தி இல்லை. ஆனால் இனிமேல் வீக்கெண்டு வருங்கிறாங்க கொஞ்சம். இது நவகிரகம். பின்னாடி வா. நவகிரகத்தை சுற்றி வரும். குரு பகவானே, சனி பகவானே, சனீஸ்வரா. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்க வந்து பிரசாதம் வச்சுருப்பாங்க. பூஜை தட்டம்லாம் வச்சுருக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதி, நம்ம பாலாஜி பாருங்க எப்படி கம்பீரமாக நின்றுட்டு இருக்காருன்னு. இது ஹனுமன், லக்ஷ்மி நாராயணன். அவ்வளவுதான். துர்க்கை அம்மன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக எவ்வளோ கோயில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரசாதம்.